அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக நான் வந்து ஒரு தடவை ஒரு தெருவழியாக போனாலே ரெண்டாவது தடவை போக மாட்டேன். ஆனால் நம்முடைய ஊடக நண்பர்கள் தினசரி கிட்டத்தட்ட எங்கள் பிரசாத் லேபுக்கு வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை பார்த்து அதை பதிவு செய்கிறது வந்து எவ்வளோ சிரமமான வேலைன்னு எனக்கு தெரியும். அதுவும் இவ்வளோ நேரம் பொறுமையாக உட்காந்து கேட்டு அதை பதிவு செய்கிறீங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. இந்த திரைப்படம் வந்து பல விஷயங்களை வந்து உடைக்குது, பேசுறதுக்கு. உலகம் முழுக்க இரண்டு நூலகங்கள் வந்து வரலாற்றில் எரிக்கப்பட்டிருக்கு. ஒன்று கிரேக்கத்தில் அலெக்சாண்ட்ரியா நூலகம், அடுத்து வந்து யாழ் நூலகம் தான். எகிப்தில் அலெக்சாண்ட்ரியாவும் தான். அலெக்சாண்ட்ரியா பற்றின நூலகம் பற்றின சில குறிப்புகள் வந்து கிளியோபாட்ரா படத்தில் வந்திருக்கு. ஆனால் அதை ஒட்டியான முழுமையாக படம் வந்து வந்திருக்கான்றது எனக்கு தெரிஞ்சு இல்லை. முதல் முறையாக ஒரு நூலகம் எரித்ததை பற்றிய ஒரு திரைப்படம் வந்து உலகத்தில் முதல் முறையாக இந்த தீப்பந்தம் செஞ்சிருக்கு. அதுக்காக நம்ம எல்லாரும் கைத்தட்டலாம். ஒவ்வொரு இனத்துக்கும் ஒரு தன்னியல்பான ஒரு குணம் உண்டு. தமிழர்களுக்கென்று மிக முக்கியமான குணம் அது வரலாற்றை கடத்துறது தான். வரலாற்றை அடுத்த தலைமுறைக்கு கடத்துறதுல வந்து தமிழினம் மாதிரியான ஒரு ஒரு அதுக்கு உண்டான ஒரு தன்னுணர்வு தாண்டின ஒரு செயல் வந்து வேற எந்த இனத்துக்கும் எனக்கு தெரிஞ்சு இல்லை. அந்த விதத்துல ஒரு வரலாறை எரியறது வந்து மிகப்பெரிய கொடுமையான செயல். ஒரு கிராமம் எரியது மாதிரி இல்லை, நூறு மனிதர்கள் எரியதை விட ஒரு புத்தகம் எரிகிறது மிகப்பெரிய வேதனையான விஷயம். அப்படி ஒரு நூலகம் எரிந்து போறதுங்கிறது எவ்வளவு எவ்வளவு மனிதர்கள் ஒவ்வொரு கதைகளுக்குள்ளேயும் ஒவ்வொரு வார்த்தைகளுக்குள்ளேயும் எத்தனை உயிருள்ள விஷயங்கள் வந்து எரிந்து போகுதுங்கிறது தான் அது அவ்வளவு சீக்கிரம் உணர முடியாது. அந்த வலியையும் வேதனையும் தான் ஒரு சமூகம். அதனாலதான் வந்து ஒரு நூறு பேர் அழிக்கிறதை விட ஒரு புத்திசாலித்தனமா ஒரு நூலகத்தை அழிக்கணுன்ற ஒரு எண்ணத்தை வந்து அந்த தீய மனசுல வந்து அவர்கள் உருவாயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஒரு வரலாற்று முக்கியத்துவம் துயரமான சம்பவத்தை வந்து இந்த படம் பதிவு செஞ்சிருக்கு. இந்த படத்துல வந்து உண்மையில எனக்கு ரொம்ப நாளா ஒரு பெரிய வருத்தம் இருந்தது. ஏன்னா இதே அரங்கில் நான் பல ஈழம் சார்ந்த திரைப்படங்களை பார்த்துருக்கேன்.
உலகத்துல வந்து போர் சார்ந்த திரைப்படங்கள் பலது வந்திருக்கு, விடுதலை போராட்டம் சார்ந்த பல படங்கள் வந்திருக்கு. அல்ஜீரிய விடுதலை சார்ந்து பேட்டில் ஆஃப் அல்ஜியர்ஸ் வந்து படம் எடுத்திருக்காங்க. அவ்வளவு அந்த வரலாற்றை வந்து அவ்வளவு துல்லியமாக எடுத்த, ஆனால் அந்த நாட்டை சேர்ந்து வரல. அவர் ஜிலோ போர்ட் போர்ட்டாவிகா அப்படின்றவர் வந்து பிரான்ஸ் நாட்டை சேர்ந்தவர், ஜிலோ போர்ட்டாவிகான்ட்டு. அவ்வளவு ஏன் ஈழ விடுதலை சார்ந்த ஒரு திரைப்படம் அங்கிருந்து உருவாகல அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வியா இருந்தது எனக்குள்ள. என்ன அங்க சொல்றதுக்கு அத்தனை விஷயங்கள் இருந்தது. ஒரு உலகத்தரமான திரைப்படத்தை வந்து மூலமாக அந்த வரலாற்று வேதனையை கொண்டு போகும்போது எது ஐநா சபையில அவர்கள் காதுல வந்து ஒலிக்காததோ அவர்களை இந்த படம் உணர்த்தும் அப்படின்னு நினைச்சேன். ஏன்னா உலகத்துல வந்து நிறைய பேர் ஈரான் ஈராக்னாலே வந்து அவர்கள் மட்டும் இந்த பிம்பத்தை மாத்தி உடைச்சதுதான் ஈரானிய திரைப்படங்கள். அப்படி ஈழ மக்களுடைய வரலாற்றையும் வேதனையும் தான் சிக்கலானது, அது அவ்வளவு சீக்கிரம் புரிஞ்சிக்க முடியாது. அது வெறும் ஒரு நாட்டுடைய விடுதலை போராட்டம் மட்டுமே இல்லை, ஒரு ரஷ்ய புரட்சி மாதிரியோ அல்லது கியூப விடுதலை மாதிரியோ இல்லை. ஈழ விடுதலைங்கிறது வந்து ரொம்ப அதுல உள்ளடுக்குன்ற மிக சிக்கலான விஷயம். அது அதை வந்து எல்லாருக்கும் எவ்வளவு சீக்கிரம் புரியும். அதனாலதான் வந்து இந்திய பாராளுமன்றத்துக்கு இன்னும் அது சரி சரியாக அங்கிருந்து நமக்கு ஆதரவு குரல் வராததுக்கு காரணமே அதுதான். அங்க சரியாக எடுத்து சொல்ல சரியாக ஆள் இல்லை. அது ஒரு கலை செய்யும், ஒரு சிறந்த கலை நாளைய வரலாற்றுக்கு உலகத்தின் மூலமாக உலக மக்களுக்கு ஒரு சிறந்த கலையாக தான் சொல்ல முடியும். களத்துல வந்து ஒரு போராளி இருக்கிறதும் ஒரு ஒரு இந்த ஒரு கலைஞன் இருக்கிறதும் கலைஞன் ஒரு ஒரு படத்தை உருவாக்குறதும் ஒரே ஒரு ரெண்டு பேருமே சமமானவர்கள் நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நாளைக்கு ஆயிரம் பேருக்கு சொல்லக்கூடிய விஷயம். அப்படிப்பட்ட இந்த ஒவ்வொரு இந்த படத்துல பணி செஞ்ச ஒவ்வொருத்தருமே மிகச்சிறந்த பணியை தன் வாழ்நாள் சிறந்த பணி செஞ்சிருக்காங்க. நான் இவ்வளவு நாள் ஏன் இந்த படங்கள் வரலையே, ஏன் இந்த வேதனையை சரியா சொல்லலையே அப்படின்னு நினைச்சிருந்தப்போ இந்த தீப்பந்தம் என்னுடைய வேதனைக்கு முற்றுப்புள்ளி அமைச்சிருக்கு. அவ்வளவு சிறப்பான வகையில வந்து மிக முக்கியமாக பல அம்சங்கள் இந்த படத்துல வந்து இருக்கு. ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்ககிட்ட நிறைய திறமை இருக்கலாம், நிறைய அறிவு இருக்கலாம், எவ்வளோ சிறந்த விஷயங்கள் இருக்கலாம். ஆனா கலை மூலமாக நீங்க அது எல்லாத்தையும் கொட்டிட முடியாது. உணர்ச்சிங்கிறது கொட்டிடுறது இல்லை, கலைங்கிறது அதை எவ்வளவு செறிவா, எவ்வளவு உள்வாங்கி, எவ்வளவு அளவுல அந்த விஷயங்களை நீங்க வெளியே சொல்றீங்களே அப்படின்ற அந்த ரித்தம் தான் வந்து கலையோட மிக ஆதாரமான செயல். இந்த படத்துல அந்த அளவுக்கு திரைக்கதை வந்து ரொம்ப அழகா செதுக்கியிருக்காங்க. எடுத்த உடனே வந்து எல்லாத்தையும் அவங்க சொல்லிடுறாங்க. எதை பற்றின இந்த திரைக்கதை அப்படிங்கிறத வந்து நாசுக்கா ரொம்ப ரெண்டு சில ஷார்ட்ஸ்ல மட்டும் அந்த பிலிம் இதுல பார்த்துட்டு அதுக்கப்புறம் கதை வேற ஒரு திசையில பயணிச்சு ஒரு கட்டத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கதையை வந்து ரொம்ப அருமையா இது வந்து அதுவும் சட்டிலிட்டியா ஒரு ஆவணப்படுத்துதல் அப்படிங்கிறது எவ்வளவு எவ்வளவு முக்கியமான செயல் அப்படிங்கிறத ரொம்ப சட்டிலா ரொம்ப அழகா கலைக்கான அத்தனை குணங்களோட இந்த திரைக்கதையை வந்து ரொம்ப நெச ரொம்ப நிதானமா நிறுத்தி அழகா அளவெடுத்த மாதிரி இதை கொண்டு போற அந்த ஆற்றல் இருக்குல்ல, அந்த ஆற்றல் மிகச்சிறந்த ஆற்றல். அந்த ஆற்றல் வந்து அதுதான் உலக சினிமாவாக வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல். அப்படிப்பட்ட ஆற்றலை வந்து ரொம்ப அழகா திரைக்கதையில மட்டும் இல்லாம ஒளிப்பதிவுல ரொம்ப பிரமாதம் பண்ணியிருக்காங்க. பர்டிகுலரா அந்த அந்த கிணத்துல இருந்து இந்த பாடியை வெளியெடுக்கிற ரெண்டு மூணு ஷார்ட்ஸ் இருக்குல்ல, எக்ஸ்ட்ராடனரி. அது எப்படி எடுத்தாங்கன்னு தெரியல. ரொம்ப அழகா ரொம்ப யோசனை பண்ணி இந்த இமேஜ் இப்படிதான் வரணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தீர்மானிச்சு அதை ரொம்ப அழகா எடிட் பண்ணிருக்காங்க. ரொம்ப அழகா வெறும் எடுத்தது மட்டுமே இல்லை, கட் பண்ணா அதை வந்து அந்த முழுசா வெளியெடுக்கிறது காமிக்காம அந்த நாலு பேர் தூக்கிட்டு போறது மட்டும் காமிச்சு ரொம்ப அழகா பதிவு பண்ணாங்க. இமேஜஸ் அது வந்து வட்டமா அந்த கடத்துல இருந்து எல்லாரும் எட்டி பாக்குறது. பல இடங்கள்ல ஒரு உலகத்தரமான ஒரு ஒளிப்பதிவுக்கு இவர்கள் வந்து முயற்சி செஞ்சு அதை அருமையான வந்து எடிட் பண்ணியிருக்காங்க. எல்லா எனக்கு ரொம்ப பிடிச்சது மியூசிக் தான். பிரமாதமான இசை. உண்மையிலே வந்து தமிழ்நாட்டில் வந்து இருந்தாருன்னா அடுத்து ஒரு ஒரு ஏஆர் ரஹ்மான் அல்லது வந்து ஜி பிரகாஷ் அளவுக்கு வந்து ஒரு ஒரு தமிழ் திரைப்படங்கள்ல உருவாக்கக்கூடிய இசையமைப்பாளர். ஏன்னா பின்னணி இசை வந்து ரொம்ப வித்தியாசமான இசை. இந்த இந்திய தலைமுறைக்கான இந்திய தலைமுறைக்கான ஒரு இசைக்கருவிகளை பயன்படுத்துற விதம் அவர்கிட்ட வந்து ரொம்ப திறமையா இருக்கு. குறிப்பாக அந்த சஸ்பென்ஸ் த்ரில்லர் காட்சிகள்ல அவர் அந்த வயலினை பயன்படுத்துற விதம் வந்து ரொம்ப பிரமாதம், எக்ஸலண்ட். அதே மாதிரி சவுண்டும் அந்த த்ரில்லர் மூடுக்கு வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து பொதுவாக நம்ம ஈழ பிரச்சனைகள் சார்ந்த படங்கள் வரும்போது எந்த இடத்துல அவங்க வீக்கா இருப்பாங்கன்னா ரெண்டு இடங்கள்ல வந்து திரைக்கதையும் அப்புறம் வந்து தொழில்நுட்பங்கள் ரெண்டு இடத்துலையும் வந்து வீக்கா இருப்பாங்க. ஆனா இந்த படத்துல வந்து ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட்டா அந்த இடத்துல ரொம்ப அழகா ரொம்ப மெச்சூர்டா ரொம்ப பிரமாதமா அந்த இடத்த கடந்திருக்காங்க. அந்த சவுண்டு வந்து பிரமாத டெக்னிக்கலா வந்து சவுண்டு, இசை, திரைக்கதை இது மூணுமே இந்த படத்துல மிகச்சிறந்த விஷயங்கள். இவர்கள் வருங்காலத்துல ஒரு உலகத்தின் தலை சிறந்த படத்தை இயக்கிறதுக்கு தகுதியான ஒரு குழு அப்படிங்கிறது இந்த படத்தின் மூலமாக வெளிப்படுது. தீப்பந்தம் அப்படிங்கிறது தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு வெளிச்சத்தை இந்த சமூகத்துக்கும் இந்த உலகத்துக்கும் காட்டும். அதன் மூலமாக வரலாற்றில் ஈழம் சார்ந்த எத்தனையோ வேதனையான உணர்ச்சிகள், வேதனையான விஷயங்கள் வந்து இந்த உலகத்துக்கு கொண்டு செல்லப்படும் அப்படின்னு நான் உறுதியாக நம்புறேன். நன்றி.
நன்றி ஐயா, மிகப்பெரிய வார்த்தைகள். அடுத்ததாக இயக்குனர் கவிதா பாரதி அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
அனைவருக்கும்.